ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரிக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா, கருங்காலி, அதாவது இந்த கருங்காலி குச்சி இருக்கு இல்லையா, அந்த கருங்காலி குச்சிக்கு தெய்வீக சக்தி இருக்குதா இல்லைன்னா தெய்வீக சக்தி இல்லையா, அதை வீட்டுல வச்சா என்ன ஆகும், அதை என்ன பண்ணணும் இந்த கருங்காலி குச்சி, இல்லைன்னா அந்த கருங்காலி குச்சியோட பவர் என்ன, அதைத்தான் நாம பார்க்க போறோம். இந்த வீடியோ நான் போடுறதுக்குள்ள முக்கிய காரணம் என்னன்னா, நம்ம கோயிலுக்கு வர கோளுகள்ல ஒருவாடு கோள் கருங்காலி குச்சியில உருவேத்தி கொடுப்பீங்களா சார், இல்லைன்னா கருங்காலி குச்சி கொடுப்பீங்களா சாமி, அந்த மாதிரி தான் நிறைய வருது. நிறைய பேர் இந்த ஹோமத்துக்கும் அதை கொண்டு வந்து ஹோமத்தில் வச்சு பவரை ஏற்றி எடுத்துட்டு போறாங்க. அப்போ கருங்காலியை பத்தி நீங்க தெரியன்ற கொஞ்சம் காரியங்கள் இருக்கு, சரிங்களா? அதாவது நிறைய ஆளுங்க இந்த கருங்காலியை ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ஐயாயிரம், ஒரு அடிக்கு ரெண்டாயிரம்னு எல்லாம் சொல்லி வாங்கி வச்சிருக்காங்க. அப்ப அவங்களும் கூட தெரியணும். ஏன்னா கருங்காலி குச்சி வாங்கி வச்சுட்டு ஒரு பவருமே இல்லைன்னு என்கிட்ட வந்தவங்களும் இருக்காங்க. ஆனா நம்மளோட வந்து காளி கோயில் தான். நம்ம இங்க கருங்காலி குச்சி விற்கிறதோ இன்ன வரை யாருக்கும் கொடுத்தது கிடையாது, காசுக்கு வித்தது கிடையாது கருங்காலி. ஆனா நம்ம கோயில் நிறைய ஆளு கொண்டு வருவாங்க, அவங்களே வாங்கி கொண்டு வரும்போது அது ஹோமத்திலையும் குருதி அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வச்சு அவங்களே வச்சு எடுத்துக்குவாங்க. நம்ம பெர்மிஷனோட பூஜை நடக்கும்போது, யாகம் நடக்கும்போது வச்சு எடுத்துக்குவாங்க. அப்ப அதுல ஒரு தெய்வ சைதன்யம் வரும். அப்ப நான் விஷயத்துக்கு வரேன். இந்த மரங்கள், சில மரங்கள் வந்து நம்ம தெய்வீகமா பூஜையோட காரியங்களுக்கு எடுக்கிற சில மரங்கள் இருக்கு. இப்ப வந்து நம்ம ஸ்ருவம் உண்டாக்குவோம் யாகத்துல வந்து நம்ம இந்த ஹோமம் எல்லாம் ஹோமம் நடத்தும் போது நெய் ஹோமம் பண்ணுவோம் இல்லைங்களா? இல்லைங்களா நிவேத்தியம் ஹோமம் பண்ணும்போது இந்த பூஜை பண்ற ஆளு கர்மி ஐயரோ எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்க கையில ஒரு கோல் இருக்கும், அதுலதான் அவங்க நெய் எடுத்து போட்டு அந்த அக்னியில ஹோமம் பண்ணுவாங்க. அது பேரு தான் ஸ்ருவம். அப்ப அது உண்டாக்குறது மரம் வந்து சக்க மரம், பிளாவு சொல்லுவோம் நாங்க. அப்ப அதே மாதிரி கருங்காலி யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பின்ன கருங்காலி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த கோயில்ல வந்து சுத்து மேல வைப்பாங்க கோபுரம். இப்ப நம்ம வீடு அடி வைக்கும்போது மரம் வச்சு மேல வச்சிருப்போம் இல்லையா முன்ன. இப்பதான் இந்த வார்க்கிற வீடு எல்லாம், முதல்ல வந்து ஓட்டு வீடு எல்லாம் வரும்போது நம்ம இந்த கோல் வச்சுதான் அது மேல ஓடு வைப்போம். அப்ப அது மாதிரி இந்த தெய்வீக காரியங்கள் பண்ணும்போது இந்த கருங்காலியோட கோலால தான் மேல மறைச்சிருப்பாங்க. தாழிய குடம் அதே மாதிரி மேல அடைச்சு அடிச்சு வச்சிருப்பாங்க, இந்த பட்டியல் பட்டியல அடிச்சு வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை அங்க நிறுத்தக்கூடிய ஒரு தன்மை சில மரத்துகளுக்கு இருக்கு.
அப்ப அந்த சில மரங்களில் ஒரு வசியத்தன்மை உள்ள இல்லைன்னா தெய்வீக காரியத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு மரம் தான் கருங்காலி. அப்ப இந்த கருங்காலி சும்மா கொண்டு வீட்டுல வச்சா கண்டிப்பா ஒரு சக்தியும் அதுக்கு இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம். அதுதான் உண்மைன்னு நான் சொல்றேன். பின்ன சிலவங்க அப்படி இருக்கு இப்படி இருக்காங்க, நான் அதை ஒன்றும் நான் தப்புன்னு சொல்ல, என் நான் சொல்றது என்னோட குறிப்பு என்னன்னா, தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு கருங்காலி வாங்கி வச்சா அதுக்கு ஒரு பவரும் கிடையாது. பின்ன இந்த கருங்காலியில ஆள் ரூபம் பண்ணி இல்லைன்னா தேவதை ரூபம் பண்ணி, இப்ப மோகினியோடது அதே மாதிரி தேவதையோடது பண்ணி அதுல பிராண பிரதிஷ்டை பண்ணனா தான் அதுக்கு சக்தி. நீங்க இந்த கருங்காலி வாங்குறது எப்படி இருக்குதுன்னா, கல்லுல உள்ள சிலை இருக்கு இல்லைங்களா, கல்லில் உள்ள சிலை கோயில்ல வச்சு பிராண பிரதிஷ்டை பண்ணனா அது வந்து சாமி பூஜை கொடுத்தா அது அந்த சிலை வந்து கல்லில் இருக்கிறது. ஆனா பிராண பிரதிஷ்டை பண்ணி பூஜை கொடுக்கும் போது அது சாமின்னு நம்ம வைக்கிறோம். அதுக்காக எல்லா கல்லுமே சாமின்னு நம்ம சொல்ல முடியுமா? அது மாதிரி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த இந்த குச்சி வாங்குறத பத்தி நான் சொல்றேன். அப்போ அதுல எனக்கு ஆர்வம் இல்லை, தயவு செய்து அப்படி யாரும் செய்யாதீங்க. பின்ன கருங்காலியோட மாலைக்கு விலை ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபான்னு சொல்லி நிறைய பேர் வித்துட்டு இருக்காங்க. வாங்கி போடுங்க, தப்பு கிடையாது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஆனா அது கூட சில ஆளுக ஓரம்னு சொல்றாங்க, அது போட்டா இதாகும் அதாகும், அப்படி சொல்லாதீங்க. நிறைய மாலை இருக்கு, அதை வித் விற்கிறவங்க வித்துங்க, வாங்குறவங்க வாங்கிக்கிங்க. நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த கருங்காலி மாலை போட்டதாக ஏதாவது கிரந்தங்களிலேயோ இல்லைன்னா ஏதாவது சாமிக்கு கருங்காலி மாலை போட்டதாக ஒரு படமோ சித்திரமோ ஏதாவது நீங்க பார்த்துருக்கிறீங்களா? இல்லை. பின்ன ருத்ராட்ச மாலையை காட்டும் பவர் இருக்கு கருங்காலிக்குன்னு நீங்க யாராவது நம்புறீங்களா? நான் நம்பல, நீங்க யாராவது நம்புறீங்களா? அப்போ இந்த ருத்ரா ருத்ராட்சம் அது வந்து பவர், அது சிவனோடையது, அதுல ஒருபாடு முகங்கள் இருக்கு, அது நமக்கு அடுத்து பேசலாம், ருத்ராட்சத்தை பத்தி பேசலாம். அப்ப இந்த கருங்காலி பத்தி நான் பேசும்போது அந்த சாதாரண கதியில அந்த மரத்துக்கு பவர் கிடையாது. ஆனா பவர் கொடுக்க முடியும், பிராண பிரதிஷ்டை பண்ணி பவர் கொடுக்கலாம், அது வசியத்தன்மை இருக்குது, அது பண்ணலாம். அல்லாம சும்மா நீங்க ஒரு கருங்காலி குச்சி வாங்கி வச்சு அதுல வெள்ளி சுத்தவோ அப்படி ஏதாவது பண்ணனா இல்லை அதுக்கு பவர் வரும்னு நீங்க நினைக்காதீங்க. ஒன்னும் நீங்க அதை எடுத்து பிராண பிரதிஷ்டை பண்ணி எந்த தேவதையோட மந்திரம்னா அது உருவு கொடுத்து அது உங்களுக்கு தெரியலைன்னா தெரியற ஆச்சாரியங்கிட்ட கேட்டு நீங்க அதை பண்ணுங்க, அப்போதுதான் அதுக்கு பவர். இல்லாம ஒரு கருங்காலியை கொண்டு வீட்டுல வச்சா தெய்வ சக்தி வரும். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஐயாயிரம் ரூபா கொடுத்து நீங்க ஒரு கருங்காலி நீங்க ஒரு கருங்காலிய ஐயாயிரம் ரூபா கொடுத்து ஐயாயிரம் ரூபா கொடுத்து ஒரு கருங்காலி கோழி வாங்கி வீட்டுல வைக்கிறதுக்கு அந் அன்னிட்டு தெய்வ சக்தி இருக்குன்னு நம்புறத காணும் நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணி உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு கல் சிலையா வாங்கலாமே, உங்களுக்கு அன்னிட்டு நீங்க நல்லபடியா பூஜை பண்ணலாமே. ஆனா சிலைன்னு சொல்லி வாங்கியாச்சுன்னா சிலா ஸ்தாபி ஸ்தாபிക്കുന്നത്, அதாவது உറപ്പിച്ച് அந்த தெய்வத்தை அங்க இருத்துறது, புரியுதுங்களா? அது மாதிரி உள்ளது. அப்படி பண்ணா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெய்வீக சக்தியும் அருளும் கிடைக்கும். முறைப்படி பூஜை பண்ணா ஐயாயிரம் ரூபாய்க்கு தெய்வத்தோட சிலை கிடைக்கும். ஆனா அந்த சிலை விற்கும் போது நீங்க யோசிக்கணும், அதாவது ஃபியூச்சர், பாவி ஃபியூச்சர்ல வந்து நீங்க இதை கொண்டு நடத்த முடியுமா, நம்மளோட மக்கள் இதை எடுத்து செய்வாங்களாங்கிறத யோசித்து நீங்க பண்ணுங்க. அப்ப இந்த கருங்காலிங்கிற பேர்ல தயவு செய்து யாரும் ஒருவேளை ஏமாற வேண்டாம். தயவு செய்து எனக்கு நிறைய ஃபோன் வருது, என் கையில கருங்காலி இல்லை, இங்க கருங்காலி கிடைக்கும் நிறைய, நீங்க யார்கிட்டனாலும் வாங்கிட்டு வாங்க, நான் அதை உருவேத்தி பிராண பிரதிஷ்டை எந்த தேவதை எடுத்தாலும் அதை பிராண பிரதிஷ்டை பண்ணி நான் கொடுக்குறேன். அதாவது நம்ம இந்த தகுடு தாயத்து இருக்கிறாங்க இருக்குது இல்லையா, செம்பு தகடு, வெள்ளி தகடு, சொர்ண தகடு, அச்சரோன்னு எல்லாம் சொல்லுவோம். அப்ப அதுக்கு எப்படி பவர் ஏத்துறமோ அது மாதிரி கருங்காலிக்கு நீங்க ஜெபம் பண்ணி ஆவாகனம் பண்ணி நீங்க செய்யுங்க. அது ஒரு நிச்சித நாள் தான், அது கழிஞ்சா அதோட பாசிட்டிவ் எனர்ஜி போயிடும். அப்போ மீண்டும் நீங்க உருவு ஏத்தினா அதுக்கு பவர் வரும். உருவு ஏத்தும் போது தான் பவர், இல்லாம சும்மா கொண்டு ஏத்தி வச்சாலும் அதுக்கு பவர் கிடையாது. கண்டிப்பா அந்த தேவதையோட பிராண பிரதிஷ்டை அது தெரிஞ்சிருக்கணும். அது ஆச்சாரியன் விதி பிரகாரம் செய்தாதான் அது பவர். நீங்க கண்டிப்பா அதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா கருங்காலி மாலைக்கு பவர் இருக்கு, தாயத்துக்கு பவர் இருக்குன்னு சொல்லி ஒருபாடு பேர் காசு கொடுத்து ஏமாறுறாங்க, என்கிட்ட வராங்க, அதை முடிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாச்சு வாங்கி வச்சுன்னு சொல்லி. அப்ப தயவு செய்து அப்படி ஏமாற வேண்டாம். நீங்க வாங்கும்போது நல்லா உருவேத்தி பிராண பிரதிஷ்டை இல்லைன்னா நீங்க அதை வாங்கி எந்த தேவதையோட மந்திரம்னா அந்த விதி பிரகாரம் அதுக்கு மந்திர ஜெபம் பண்ணி உருவு கொடுங்க. அது அந்த அதுக்கு பகரம் நீங்க வந்து ஒரு தகுடு, பெரிய தகுடு அக்ஷரம் வாங்கி நீங்க அதுக்கு அந்த விதியா பூஜை பண்ணாலும் அதுக்கு பவர் ஏறும். அப்படி பவர் பண்ணுங்க, சரிங்களா? அப்ப இல்லாம தனிப்பட்ட முறையில போய் ஒரு இது வாங்கி இதுக்கு பவர் இருக்குன்னு வீட்டுல வச்சீங்கன்னா அது வெறும் மூட நம்பிக்கைங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது நான் சொல்லும் போது யாருக்காவது மனசு விஷமம், அதாவது நான் சொல்றதுல யாருக்காவது மனசு புண்பட வேண்டாம், அப்படி இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஒரு உண்மையை சொல்லணும். காரணம் என்ன நம்பி இன்னைக்கு வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அப்ப அவங்கள நம்ம ஏமாத்தக்கூடாது, அவங்க ஏமாறக்கூடாதுன்னு தான் நான் எண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே நல்லது வரட்டும். அடுத்த வீடியோ பதிவில் நாம பார்ப்போம்.